அரசியலுக்காக நாங்கள் திட்டங்களை முன்வைப்பது கிடையாது. மக்களிடம் உடனடியாக நன்மதிப்பை பெற வேண்டும், மக்களுடைய ஆரவாரத்தை பெற வேண்டும் என்று நாங்கள் ஜனரஞ்சகமான திட்டங்களை முன்வைப்பது கிடையாது. நாங்கள் விஞ்ஞான ரீதியாக நாட்டை முன்னேற்றக்கூடிய நீண்டகால திட்டங்களை தான் நாங்கள் நடைமுறைப்படுத்தி கொண்டு வருகிறோம். எனவே மக்களும் அதை தற்பொழுது உணர்ந்திருக்கிறார்கள். மக்களும் குறிப்பிட்ட காலத்தை நாங்கள் கொடுக்க வேண்டும், அப்போதுதான் அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை சீர் செய்து மக்கள் வாழ்க்கை தரம் உயரும் என்ற உண்மையை இன்று மக்கள் புரிந்திருக்கிறார்கள். எனவே நாங்கள் ஒவ்வொரு திட்டங்களையும், அதாவது ஒவ்வொரு திட்டங்களையும் குறுகிய கால திட்டம், நீண்ட கால திட்டம் என்ற அடிப்படையிலே நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். எனவே மக்கள் மிகவும் எதிர்பார்ப்போடு இந்த அரசுக்கு ஆதரவு வழங்கினார்கள். ஊழலை ஒழித்து நாட்டிலே நீதி நேர்மையான ஒரு ஆட்சியை நடாத்தி ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற மக்களுடைய கோரிக்கை மிக முக்கியமாக இருந்தது. நினைக்கிறேன் இன்று அந்த செயல்பாடு மிக தீவிரமாக நாங்கள் செயல்பட்டு கொண்டு வருகிறோம். எனவே எங்களுக்கு நாங்கள் யாருக்கும் அச்சமும் கிடையாது, பயமும் கிடையாது. எந்த ஊழலுக்கோ அல்லது எந்த தீய விடயங்களுக்கு துணை போனவர்கள் அல்ல நாங்கள். எனவே நாங்கள் நீதியும் நேர்மையான முறையிலே கடந்த கால ஆட்சியிலே நாட்டை சீரழித்தவர்களுக்கு எதிராக சட்டம் தன் கடமையை சரிவர செய்து கொண்டிருக்கிறது என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.